பாஜகவின் மாநில செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஒரு உணவகத்தில், ஒரு ஹோட்டலில் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ சாப்பிட்டுக்கிட்டே பேசும்போது அங்கே இருக்கிற சர்வர், அதாவது அங்கே இருக்கிற ஒரு ஹோட்டல் பணியாளரை, உணவு பரிமாறவரை கூப்பிட்டு, இது ஹலால் உணவா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு.
உணவு பரிமாறுறவர்.
அவர் ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே இந்துக்கள்லாம் வராங்கல்ல, அவங்க மேலே ஏன் ஹலால் உணவு திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஒரு முஸ்லீம் பிரேயரை சொல்லி
ஐயோ, அதை வைக்க சொன்னதே இந்து தாயா அப்படின்னு தான் அந்த சொல்லியிருக்கோம்.
அந்த ஹோட்டல் உரிமையாளர் ஒரு இந்து தான்னு சொல்றாரு.
ஹலால் செய்யப்பட்ட உணவு அப்படிங்கிறத முஸ்லீம்ஸ் மட்டும் பார்க்கறது இல்ல. ஹலால் செய்யப்பட்ட உணவுன்னா சரியா இருக்குங்கிற இந்துக்கிட்டே அந்த கண்ணோட்டம் இருக்கு.
இல்ல, அது முஸ்லீம் பிரேயரை சொல்லி கட் பண்றாங்க.
முஸ்லீம்களோட தொடர்புடையது ஹலால் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஆனால் ஹலால் செய்யப்பட்ட உணவுன்னா தரமானதாக இருக்குங்கிறது வந்து இந்துக்கள் மத்தியிலே இருக்குது. இந்த மரமண்டைக்கு அது புரியலன்னா சொல்லியிருக்கணும், தலையிலே கொட்டி. அவன் கஸ்டமரு அதனால சொல்லியிருக்க முடியாது. தலைமையிலே கொட்டி இது வைக்க சொன்னதே இந்து தாயா, இந்த ஹோட்டலே இந்து ஹோட்டல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தா, அந்த ஹோட்டலே இந்து ஹோட்டலு. அவர் ஏன் வைக்கிறாரு? இந்துக்களே கேட்குறாங்க, இந்துக்களே விரும்பி சாப்பிட்றாங்க ஹலால் அப்படிங்கிறது தான் அதோட லீடு. இது அவர் ஹோட்டல் போய் சாப்பிடலாம் போல. இது மாதிரி மத கலவரத்தை தூண்டுவதற்காக அங்கே உட்காந்துக்கிட்டு கேமராவோட போயிருக்காரு.
ரொம்ப திமிராடவும் பேசுறாரு.
அதான் திட்டமிட்டு அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த வீடியோ ஃபோக்கஸ், அவர் வைக்கிற ஃபோக்கஸ், அவர் பேசுகிற துணின்னா அவர் இதை மாதிரி விஷயங்களை மத கலவரத்தை தூண்டுவதற்காகவே அந்த ஹோட்டலில் போய் உட்காந்துக்கிட்டு இப்படி ஒரு விஷயத்தை பேசுகிறாருங்கிறது வன்முறை. அந்த இதுக்கெல்லாம் ஒரு வழக்கு பதிவு பண்ணோம், இது மேலே பதிவு பண்ணி கைது பண்ணணும். இந்த மாதிரி நபர்கள் வேணுமனே தூண்டுற மாதிரி பண்ணுறாரு. நீ என்னன்னா, ஏங்க இந்துக்கள் தாங்க முஸ்லீம் ஹோட்டலில் சாப்பிட விரும்புகிறாங்க.
இல்ல, அதை ஏன் இந்துக்கள் மீது திணிக்கிறீங்க?
உன் ஊரில் வந்து ஒரு RSSகாரர் இப்போ சாவு ஊர்வலம் போனப்போ கோயம்புத்தூரில் முஸ்லீம் கடை பீஃப் பிரியாணி அண்டாவே தூக்கிட்டு போன ஆள் தானே நீங்கள். ஒன்று தெரிஞ்சிங்க, அது என்ன காழ்ப்புணர்ச்சி. நீ சொல்கிறத இந்துக்கள் ஒத்துக்க மாட்டாங்க, இந்துக்கள் விரும்புகிறாங்க. இன்னொன்று, எவ்வளவு புனித தலங்கள் ஊருக்கு போனாலும் கோயிலுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. சங்கரன் கோயில் ஒரு ஊரில் இருக்குது, சங்கரநாராயண சுவாமிங்கிற சிவன் கோயில், பயங்கரமான புகழ்பெற்ற கோயில். அந்த கோயிலில் போய் இந்துக்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்கன்னா எங்கே தெரியுமா சாப்பிடுவாங்க? சுல்தான் பிரியாணி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா சங்கரன் கோயிலில் சுல்தான் பிரியாணி சுற்று வட்டாரத்தில் ஃபேமஸ். சங்கரன் கோயிலுக்கு வர மக்கள் சுல்தான் பிரியாணி சாப்பிட்லாங்கிறது அவங்க ப்ராஜெக்டில் ஒன்று. நீங்கள் அங்கே போய் பாருங்கள், எல்லா பிரியாணி கடையிலும் யார் கூட்டம் கூட்டமாக நிற்கிறா? இந்துக்கள் தான் நிற்கிறாங்க. அது ஹலால் செய்யப்பட்ட பிரியாணி தான் நல்லா இருக்குங்கிறதுனால நீங்கள் சுல்தான் கடை பிரியாணி பெரிய சின்ன சின்ன கடை, அது உட்காந்து கூட சாப்பிட முடியாது. கவுண்டரில் காசு கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு அங்கே போய் வாங்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் என்னமோ சும்மா கொடுக்குற மாதிரி இவங்க எல்லாரும் பட்டையை போட்டுக்கிட்டு திருநூறுலாம் வச்சுக்கிட்டு பாய் பாய் சீக்கிரம் கொடு, பாய் பாய் பாய்ன்னு காசு கொடுத்துட்டு கெஞ்சுவாங்க. அவர் மாறி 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 கொடுப்பார். அவ்வளோ கூட்டம் சங்கரன் கோயிலில் போய் வாங்குறது யார்? இந்து. ஹலால் செய்யப்பட்ட பிரியாணி இந்து ஹோட்டல் இல்லை, பாய் கடையிலே போய் வாங்கி தான் சாப்பிட்றாங்க இந்துக்கள்.
இல்ல, இந்த ஹலால் சர்ச்சை வந்தப்ப நான் வந்து மக்கள்கிட்ட போய் பேட்டி எடுக்கும்போது, பாய் கறி நல்லா குடுக்குறாரு, பல வருஷமா இந்த கடையில கறி வாங்குறாங்க அப்படின்ற கருத்தை தான் சொல்றாங்க.
அதுல நுட்பமானது இருக்கு, அது ரொம்ப சரியானது வந்திருக்கீங்க.
ஆனா
ஏன் அது மிகைப்படுத்தப்பட்டதோ பொய்யோ கிடையாது.
ம்.
இஸ்லாமியர் கடையில் கறி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா மற்ற கடையில் நல்லா இருக்காதுன்னு இல்லை, பெரும்பான்மை இஸ்லாமிய கடையில் நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா அது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஹலால் அடிப்படையில் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, ஹலால் என்பது ஒரு நோய் வந்த ஆடையோ மாடையோ கோழியோ இருக்கக்கூடாது, நோய் உற்றதா இருக்கக்கூடாது. பேசிக், முதல் பேசிக் அதுதான். நோய் உற்றதாக உடல் ஊனமுற்றதாக இருக்கிற விலங்குகளை இறைச்சிக்கு வெட்டக்கூடாது என்பது ஹலாலின் முதன்மையானது. அப்போ உங்களுக்கு எடுத்த உடனே என்னதுன்னா, நோய் வந்து இறக்கும் தருவாயில் இருக்கிற ஒரு ஆடோ கோழியோ இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதை வித்துருவாங்க, கசாப்பு கொடுத்துடலாம்னு கொடுத்துருவாங்க, அதை பாய் வாங்க மாட்டாரு. அப்புறம் அந்த நோய் வாய்ப்பட்டு நடக்கவே முடியல, அது சிக்கா இருக்குதுன்னு சொன்னா அதை அவங்க பயன்படுத்த மாட்டார். ஹலால் முறையில் அது தவறானதுங்கிறதுனால. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த இறைச்சி ஹலால் பிரகாரம் பார்க்கும்போது முதல்ல அதை தேர்ந்தெடுத்து வாங்குறாங்கல்ல, அப்பவே அது வந்து சரியான உணவா மாறுது. நோய் வந்த ஆடையோ மாடையோ கோழியோ சாப்பிடுது, பிரச்சனைக்குரியதா மாறுது. அப்ப அங்கேயே தரமா மாறுது. அதுக்கு பிற்பாடு அந்த ஹலால் முறையில் அறுக்கப்படுறது அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, அறுக்கப்படுற விலங்குக்கு வழி தெரியாமல் சாப்பிட்றதுன்னு முடிவாயிடுச்சு. அதை கொடூரமா மோசமான மொக்கையான கத்தியில வச்சு வெட்டி கரு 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 கருன்னு அது துடிக்க துடிக்க அறுப்பது இருக்குது இருக்குல்ல, அது ரொம்ப கொடூரமானது என்பதனால் அதை ஹலாலில் தடை செய்யப்படுது. அப்போ நீங்க நோய் வந்த மாட்டை ஆட்டையை அறுக்கக்கூடாது. அப்படியே அறுக்கிறதா இருந்தா அதை துடி துடிக்க துன்பப்படுத்தி கொல்லக்கூடாது. அதை வந்து சரியா வெட்ட தெரியாதவங்கட்டி அதை பண்ணக்கூடாது. அப்போ அது முறையா தெரியணும்னா அதுக்கு ஷார்ப்பான நைஃப் இருக்கணும். எந்த இடத்தில் அதை அறுத்தா உடனே அது வழி தெரியாம உயிர் போகும், அது வழியே தெரியாம செத்து போயிடணும் அது. அப்போ மூளைக்கு போற நரம்பை கட் பண்ற முறையில அறுக்கணும் என்பது அடுத்தது என்பது ஹலாலில் அடுத்த கட்டம், அது அறுக்கிறது. அதற்கு பிற்பாடு மூன்றாவது என்னன்னா, அறுத்த ஆடையோ அல்லது உணவு சாப்பிட்ற விஷயத்தையோ என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாமிய பாய் என்ன பண்ணுவாருன்னா, உடனே அதை வெட்டி கூறுபட மாட்டார், தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவாரு. தலைகீழ தொங்க விட்ட பிறகு அது ரொம்ப நேரம் தலைகீழ தொங்கணும்னா உடல்ல இருக்க ரத்தம் முழுக்க வெளியேறும். எல்லாம் வெளியேறினதுக்கு பிற்பாடு தான் அதை இறைச்சிக்கு எந்த பகுதி எது சிறப்பாக இருக்குங்கிறது கரெக்டாக பிரித்து வைப்பாரு. அந்த ஏன் ரத்தம் வெளியேறாருன்னு சொன்னா, நோய் வந்து ரத்தத்துல தான் இருக்கு. ஒரு மனிதனுக்கான நோய் கூறுகள் எங்க இருக்கு, நோய் ஒருத்தருக்கு என்ன நோய் இருக்குங்கிறத நீங்க டெஸ்ட் பண்ணணும். பிளட் டெஸ்ட் பண்ணாதான் என்ன நோயின்னு தெரியும். அப்ப ரத்தத்தை முற்றிலுமாக வெளியேற்றி விட்டுட்டு அதற்கு பிற்காடு தான் அதை செய்யணுங்க. ரத்தத்தை சாப்பிடக்கூடாது. ரத்த பொரியல் சாப்பிட்றது பழக்கமா இருக்குது. ஆக்சுவலா ஹலால் முறையில என்னன்னா ரத்தத்தை சாப்பிடக்கூடாதுங்கிறது இஸ்லாமிய முறையும் கூட.
ம்.
அப்ப நோய் வந்து ஆட்டை வெட்டக்கூடாது, அது பிறகு அது வழி இல்லாம கொள்ளணும். அதுக்கு பிற்பாடு மிச்ச வச்ச ஏதாவது அதுல கிருமிகள் இருக்கும்னா அந்த ரத்தத்தை முற்றுமா வெளியேற்றிட்டு அதற்கு பிற்பாடு இறைச்சியை கொண்டு வரணுங்கிற ஹலால் என்பது 100% சுகாதாரம் சார்ந்தது, உணவு சாப்பிட்றவங்களுக்கான சுகாதாரம் சார்ந்ததுங்கிறதுனால தான் இந்துக்கள் அதை விரும்பி சாப்பிட்றாங்கிறதுனால தான் ஹலால்.
இல்ல, இஸ்லாமிய முறைப்படி ஓதுறீங்களே அப்படின்றத அங்க கூடுதலா கேக்குறாங்க.
ஆமாங்க, இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்தா அது வருது, ஓதர் தான் வருது, அதோட சேர்ந்து தான் அது வருது.
ம்.
அதனால தான் இந்துக்கள் போய் விரும்பி சாப்பிட்றாங்க. ஹலால் கடைன்னா போறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இவர் பேசுறாருல, கொஞ்சமாவது சூடு சொரணம் மானம் ஈனம் இதெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று இருந்தா போதும். அந்த அவர் பேர் என்ன?
ராமசீனிவாசன்.
ராமசிங். அவர் பேராசிரியர் சொன்னீங்க. நான் ஒரு கூட்டத்தில் ஈரோட்டில் நியூஸ் 18 சார்பாக நடந்த விவாதத்தில் இது மாதிரி கலைஞர் குறித்து தளபதி குறித்து ரொம்ப இழிவா ரொம்ப கேவலமான வார்த்தை, இவெல்லாம் பேராசிரியரான்னு கேட்டேன். உனக்கெல்லாம் யார் யார் பேராசிரியர் வேலை கொடுத்ததுன்னு மேடையிலே கேட்டேன்.
ம். ம்.
இவ்வளோ கேவலமாக பேசுகிற எந்த காலேஜ் பேராசிரியர் வச்சிருக்காங்க, அவ்வளோ கேவலமாக வாய் கூசும் அளவுக்கு பேசுகிறாப்புல. நான் கண்டிச்சு மேடையில் பேசுறேன், பெரிய கலவரமாகி மன்னிப்பு கேட்கணும் அப்படி இப்படின்னாப்புல. முதல்ல அந்த ஆள் கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் மன்னிப்பு கேட்க வச்சேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கூட்டத்தை முடிச்சிட்டேன். நான் ஏன் மன்னிப்பு கேட்க போகிறேன்? முடிஞ்சு போச்சு, கூட்டமே முடிஞ்சு கேன்சல் ஆகி போச்சு நிகழ்ச்சி. அவ்வளோ இழிவான ஒரு நபர், அவ்வளோ மோசமாக பெண்களை குறித்து சாதி ரீதியாக இழிவாக பேசுகிற தனி நபரை அவ்வளோ காழ்ப்புணர்ச்சியாக பேசுகிற நபர் அவர். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு உண்மையில் இந்துக்கள் மீது அக்கறை இருக்குன்னு சொன்னா, முஸ்லீம் ஹோட்டல்ல இந்துக்கள் போய் சாப்பிட்றாங்கல்ல, இந்துக்கள் எல்லாம் சாப்பிட்றாங்க. பிரியாணி சாப்பிடணும்னு சொன்னா தேடி தேடி முஸ்லீம் கடை எங்கன்னு தான் பாக்குறாங்க. RSS காரங்க உட்பட எங்கேயாவது நீங்க ஆர்ப்பாட்டம் வச்சீங்கன்னா உங்க ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு பிலால்ல போய் சாப்பிடலாமா அல்லது வந்து புகாரில சாப்பிடலாமா, எங்க இருக்குதுன்னு போய் சாப்பிட்றது என்ன காரணம்? நீங்க தானே சாப்பிட்றீங்க. இந்துக்கள் நிரம்பி வழிதில் பிலால்ல எங்க போனாலும் முஸ்லீம் கூட்டமா இருக்குது, முஸ்லீம்கள் வராங்க, ஏராளமான கூட்டம் நிரம்பி வழியுது எல்லா உணவகங்கள்லையும். இந்துக்கள் போய் சாப்பிட்றாங்க, எல்லா ஜாதி இந்துக்களும் சாப்பிட்றாங்கல்ல. இன்னொரு பக்கத்துல ஒரு இந்துவா இருக்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு ஹோட்டல் வச்சா இந்துக்கள் எல்லாம் போய் சாப்பிடுவீங்களா? ஹலால் கூட வைக்க வேண்டாம், சைவ உணவு. நீங்க வந்து ஐயங்கார் பவன், ஐயர் பவன்லாம் இருக்குது இல்ல, நீங்க எல்லாம் போய் சாப்பிட்றீங்கல்ல. ஒரு அருந்ததியர் பவன்னா இந்து அருந்ததியர் பவன் போய் சாப்பிடுவீங்களா? அதை கேளு. ஒரு பறையர் பவன் வச்சா நீங்க போய் சாப்பிடுவீங்களா?
அதான் அவங்க வீட்டுக்கே போய் சாப்பிடுறாங்களே.
எங்க சாப்பிட்டாங்க வைக்க சொல்லுங்க, எங்க சாப்பிட்டாங்க? இதே திருப்பூர், ஏங்க திருப்பூர்ல சத்துணவு கூடத்தில் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னால ஒரு குழந்தைகளுக்கு சமையல் பண்ணி போட்டாங்க, அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்.
இல்ல அண்ணாமலை போறாரு.
அந்த குழந்தைகள் சாப்பிடக்கூடாதுன்னு கூட்டு போனவங்க இந்து தானே கூட்டு போனாங்க. அங்க போய் பேசுறா என்ன அப்படின்னு அந்த மக்கள் கேட்டாங்கன்னா என்ன சொல்லு நீ பதில்?
ம்.
எவ்வளவு ஐயத்தனம் பாருங்க. ஒரு இந்து பெண் சமைத்த உணவை இந்துக்கள் சாப்பிடாம இருக்கிறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், பல மேடைகளில் சொல்லியிருக்கேன், நம்மளும் பேசியிருக்கிறோம். அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த இந்து பெண் சமைத்த உணவை, சைவ உணவை சமையல்ல செஞ்சு கொடுக்குறாங்கன்னா முஸ்லீம்கள் எல்லாருமே சாப்பிடுவாங்க. சமையல் சாதாரண வீட்டில் சமைச்சு கொடுக்குறாங்கன்னா அந்த பெண் முஸ்லீம் எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு முஸ்லீம் கூட அருந்ததியர் சமைத்தார் என்பதற்காக நான் சாப்பிட மாட்டேன்னு நீ சொல்லிடியா காமிச்சிட்டு பார்க்கலாம். ஒரு முஸ்லீம் காட்டு. அசைவ உணவு செஞ்சா சாப்பிட மாட்டாங்க, ஹலால் பிரகாரம் இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்களே தவிர, சில பேர்ல இப்ப கடவுளுக்கு படைச்ச உணவுன்னா அதுல கொஞ்சம் பார்ப்பாங்க. மாறாக உணவு ஒரு வீட்டுக்கு போனா அருந்ததியர் சமைத்த உணவு என்பதற்காக ஒரு முஸ்லீம் கூட அது விளக்க மாட்டாங்க, சாப்பிடுவாங்க. சைவ உணவாக தான் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு அது முக்கியம் இல்லை. ஐயர் சமைச்சாங்களா அருந்ததியர் சமைச்சாங்களா யார் சமைச்சாலும் சாப்பிடுவாங்க. நீ காட்டு, நீ போய் சாப்பிடுவியா? எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? போங்க, ஒவ்வொரு வீடாக போய் சாப்பிட்றேன்னு சொல்றீங்க இல்லை, போங்க. போராட்டம் ஒவ்வொரு இடத்துல போராட்டம் இதுக்கு நடக்குது பிரச்சனை.
ம்.
நீ வச்சு நீங்க தான் இந்து, நம்மெல்லாம் இந்து, பிலால் கடையில் உணவு சாப்பிடுகிறீர்கள், அப்புறம் வந்து புகாரியில் சாப்பிடுகிறீர்கள், முஸ்லீம் கடையில் எதுக்கு சாப்பிட்றீங்கன்னு சொல்லு. இங்க போய் இந்து ஹோட்டல்ல போய் ஹலால்னு வேணாம்னு சொல்றல்ல, அதாங்க சொல்றாருல்ல.
அவர் கேள்வி கேட்டுட்டு சாப்பிடுறாரு. அவர் ஒன்னும் அது வேணான்னு சொல்ல.
அது நீ வெளியில போயிட்டு நாமெல்லாம் இந்து, தேவர் மெஸ் என்று இருக்கிறது, கவுண்டர் மெஸ் என்று இருக்கிறது, ஐயங்கார் பவன் என்று இருக்கிறது. அதுபோல்தான் இந்துக்களில் பெரும்பான்மையா இருக்கிற நம்ம மக்கள் பறையர் சமுதாய மக்களுக்கான பறையர் பவன் ஒன்று வைப்போம், அருந்ததி பவன் என்று வைப்போம், பள்ளர் சமுதாய மக்களின் பவன் என்று வைப்போம் வெய்யா இந்துக்களுக்காக.
இந்துக்களை ஒருமைப்படுத்துவது பேச
இல்ல, ஐயங்கார் பவனே வந்து அவன் ஐயங்கார் நடத்துறாங்களா இல்லையான்றது.
பேர் தான் முக்கியம். ஐயங்கார் பவனுக்குள்ளார ஐயங்கார் கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுதான் நான் சொல்றேன். ஐயங்கார் பவனுக்குள்ள பேர் வச்சுட்டு ஒரு அருந்ததியரே நடத்தினாலும் சாப்பிடுவாங்க, தெரியாது. ஆனால் அருந்ததியர் பவன்னு பேர் வச்சுட்டு உள்ள நீங்க ஐயங்கார வேலைக்கு வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க. உண்டா இல்லையா? எது தடுக்குது உங்களை சொல்லுங்க? அம்பேத்கர் எங்க தலைவர் எங்க தலைவருங்கிறிய ஒரு உணவகத்தில் அம்பேத்கர் படத்தை மாட்ட முடியுதா? உள்ள எல்லா தலைவரும் இருக்கிறாங்க. ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஹோட்டல் திறந்தா கூட வெவ்வேறு தலைவர் படத்தை மாட்ட முடியுது. ஒரு அம்பேத்கர் படத்தை மாட்டினா இது தலித் ஹோட்டல் தெரிஞ்சா சாப்பிடாம போயிடுவாங்கிற கண்ணோட்டம் இருக்கா இல்லையா எங்க சமூகத்துல? அவ்வளவு ஏன் நீ தமிழர் நான் தமிழர்னு பேசுற இந்த திருட்டு பயல் வரைக்கும் அந்த பேசுறான்ல, சமீபத்தில் பெரியார் இருக்குது அவன் பேசுறான்ல, நீ ஹோட்டல்ல வந்து ரெட்டைமலை சீனிவாசன் எங்க தாத்தா, அயோத்தி சார் எங்க தாத்தா பெரியார் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாருன்னு வேணுமே கூல் பண்றிய. நீ வைக்கிற உங்க கட்சிக்காரர் வைக்கிற உணவு வந்து ரெட்டைமலை சீனிவாசன் படுத்த மாட்டேன். உணவகத்தில் ஒருவர் தாழ்த்தப்பட்டவராக தலைவராக இருந்தால் அவர் படத்த மாட்டா, இந்துக்கள் இந்து தலைவராக இருக்கிற உணவை சாப்பிட மாட்டாங்கிற சூழல் இங்க வளருது. அதை பத்தி பேசுங்க. இது எவ்வளவு பெரிய மோசடியானது இது, அது அயோக்கியத்தனமானது. நீங்க பெருசா இந்துக்கள் மத்தியில இந்துக்கள் உணவை சாப்பிடக்கூடாதுங்கிற ஜாதி பின்புலத்தோட நீங்க இருக்கிறீங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க அதை நீங்க பேசுங்க. நீங்க இவ்வளவு பேசுற கோயில்ல வந்து சக்கரை பொங்கல் செய்யறாங்கல்ல, நைவேத்தியம் பண்றாங்கல்ல சாமிக்கு, எல்லா இந்தும் செஞ்சிட முடியுமா? அதை எல்லா இந்தும் செய்ய முடியுமாங்க? பர்சாதி கோயில்லையோ நீங்க இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நீங்க போய் சமையல் பண்ணுவியா? அவர் வந்தால் பேர் என்ன?
ராமசீனிவாசன்.
ராம சீனிவாசன். நீ போய் பண்ணிடுவியா சமையல் சுத்தபத்தமா இருந்து? இல்ல உங்க குடும்பத்தை சார்ந்த சமையல் பண்ணா உள்ள விட்டுருவாங்களா? ஹலால் பிரகாரத்தை விட்டுரு, இந்த பிரகாரத்துக்கு வா, இங்க இருக்கா? கிடையாது. அது மட்டும் இல்ல, அந்த இதுல வந்து சமைச்சு கொண்டு போறாங்கல்ல, அந்த சமைச்சு கொண்டு போற உணவை நீ பார்த்தாலே தீட்டாயிடும், மூடிதான் கொண்டு போவாங்க. இவ்வளவு உணவுல இவ்வளவு சாதியும் பார்த்தாலே தீட்டாயிடும். கோயில் உணவு பிரசாதம் சாமிக்கு அந்த இதுல அந்த சமையல் அறையில இருந்து சாமிக்கு படைக்கிற சமையல இருந்து செய்து கருவறைக்கு கொண்டு போறதுக்குள்ளார வேற யாராவது பார்த்தாலே, வேற சாதிகாரங்க பார்த்தாலே தீட்டாயிடும் தான் மூடி கொண்டு போவாங்க அதை.
இப்ப எல்லாருக்கும் தானே சாப்பிட கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறங்க படையல் பண்றதுக்கு முன்னால நீங்க சமைக்க முடியாதுங்கிறது இல்ல, நீ அதை பார்க்கவே முடியாது சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னால. உனக்கு வெக்கம் இல்லை, இங்கே வந்து வந்து ஹலால் பண்ணிட்டேன் பிலால் பண்ணிட்டேன்னு கேட்டுக்கிட்டேன். அந்த சர்வர் நல்ல மனுஷனா இருக்கிறதுனால உனக்கு விட்டாருங்கிற.
இல்ல, திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் மலையில தர்காவுல இந்துக்களும் வந்து ஆடு கோழி வெட்டுறாங்க அப்படின்னு கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது அந்த முட்டாள்களுக்கும் சேர்த்து தான் பேசுறேன் அப்படின்னு ராமசீனிவாசன் ஒரு பேட்டியில சொல்றாரு. ஆனா இவரும் அசைவ உணவு வேற ஒரு இடத்துல போய் சாப்பிடுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப முட்டாள் மட்டும் இல்ல, கிரிமினல்னு அர்த்தம். ஒரு பெரும்பான்மையான இந்த நான் கேட்டேன்ல, இப்ப நான் அப்படி சொன்னோம்னா இது முட்டாள்னு இந்துக்களே சொல்றதுங்கிறது இது சாதி ராதியான கண்ணோட்டம். இது நீங்க முட்டாள் மட்டும் இல்ல, நீங்க இது எதிர்கேள்வி கேட்டுட்டா முட்டாளுங்கிறது கேள்வி. இந்த கேள்வியை அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு, ஆடு கோழி வெட்டுறாங்கிறது எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அதனால இப்படி பெரட்டி பேசுறது. இன்னொன்னு தெரியுங்களா, இஸ்லாமியர்கிட்ட பலியிடுற பழக்கம் கிடையாது. ரொம்ப அரிதா சமீபத்தில் மதம் மாறினவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வேணுமா என்ன பண்ணுவாங்க, சமீபத்துல ஒரு கள்ளராவோ ஒரு பள்ளராவோ இருந்தவங்க இஸ்லாமியத்துக்கு மாறி இருந்தாங்கன்னா அந்த தர்கா வழிபாட்டு முறை சேர்ந்து அங்க வழிபாட்டு முறை இருக்கிறவங்க தான் மிச்ச சச்ச பழக்கத்துக்கு போய்கிட்டு இருப்பாங்க. இஸ்லாம் மதம் என்பது பலியிடுதலுக்கு எதிராக உருவானப்பட்டது தான். நபிகள் நாயகம் அப்படிதான் உருவாக்குறார். பலியிடுதல் கூடாது, இந்து சமுதாயத்தில் தான் பலியிடுறது. தர்கா என்பது இஸ்லாத்துக்கு எதிரானது, இந்துக்கு எதிரானது கிடையாது. முட்டாள் பயல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. தர்காங்கிறது இறந்தவர்களை வழிபடுகிற முறைன்னு ஒன்று இருக்குல்லங்க. இறந்தவர்களை வழிபடுற முறைங்கிறது இந்துக்கள் மக்களை உள்ள ஒரு முறை, அது இஸ்லாத்துல கிடையாது. இறந்தவர்கள் மனிதனை வழிபடவே கூடாது, உயிரோட இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி. இங்க இறந்த அடுத்த நிமிடம் தன் உறவினர்கள் கடவுளா மாறிடுவாங்கிற கண்ணோட்டம் இங்க இருக்குது. அது எளிய மக்களின் பண்பாடு. எளிய மக்கள் கோடான கோடி கடவுளை வழிபடுற இந்து சமூகத்தில் இருக்கிற உழைக்கும் மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் இறை வழிபாட்டுல சாதி மதம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. தன் மனசுக்கு எது ரிலீஃபா இருக்குதோ அதை அவங்க செய்ய பார்ப்பாங்க. அந்த தர்கா வழிபாட்டு முறையில் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க தர்கா வழிபாட்டு முறையில் இந்துக்கள் தான் போறாங்க. நான் இப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆந்திராவில் போட்டிருந்தேன். கொண்டப்பள்ளின்னு ஊருக்கு பக்கத்தில் கொண்டப்பள்ளி. அந்த கொண்டப்பள்ளியில ஒரு ஃபோர்ட் இருக்கு. அந்த ஃபோர்ட் பக்கத்தில் ஒரு தர்கா இருக்கு. இஸ்லாமியர் ஒரு பேர்ல தர்கா இருக்கு. அந்த தர்காவுக்கு அமாவாசை அமாவாசைக்கு இந்துக்கள் அங்க வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்றாங்க. இந்துக்கள் மட்டுமே வராங்க. உணவகம் வந்து பலியிட்டு சாப்பிடுற பழக்கம் இஸ்லாமுக்கு தடை செய்யப்பட்டது. தர்காங்கிற முறையை இஸ்லாமியர்கள் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அல்லது தன்னோட இந்து சகோதரர்களுக்காக அவங்க அதை உள்ள புழங்குறாங்களே தவிர அதை அவங்க வெறுக்கலை. எங்க முறையில ஏன் நீங்க உங்க முறையை கொண்டு வந்து பேசுறீங்கன்னு பேசணும்னா முஸ்லீம் தான் பேசணும். எங்களோட இஸ்லாமிய முறைக்குள்ளார் பலியிடுறது கிடையாதுங்க, நாங்க வந்து அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம், அதை கொண்டாந்து ஏங்க எங்க இதெல்லாம் செய்யறீங்கன்னு இஸ்லாமியர் சொல்லணும். அவங்க அதை செய்யலை. ஏன்னா அவங்க சகோதரராக இருக்கிறாங்க. அவங்க செய்யறது அவங்களோட நம்பிக்கைங்கிறது, அதை தலையிடாம விரும்புறாங்க பார்த்தீங்களா, அது அவங்களோட பெருந்தன்மை. நீங்க இந்துக்கள் போய் வழிபடுற விஷயத்தை எல்லாத்துலேயும் இது மாதிரி இஸ்லாமிய வெறுப்பை பேசுவது என்பது ஒரு பிழைப்போதமா இருக்குது. அது இந்துக்களுக்கு எதிராக இருக்குதுங்கிறது புரிஞ்சுங்க.
மாட்டு கோமியத்துல கூட வந்து நல்லது இருக்கு, கிருமி நாசினி இருக்கு அப்படின்னு பேசுறவங்க.
இல்லை, அதை ராமசுப்ரமணியத்தை கேட்டீங்கன்னா அந்த மாட்டு கோமியத்துல மாடு பசு மாட்டுல முஸ்லீம் மாடு இந்து மாடு வச்சிருப்பாரு அவரு. இருக்குல்ல, கேட்பாரு இந்த கோமியம் இந்த கேட்டார் இல்லைங்க, அவங்க வச்சிருப்பாங்க.
மாட்டுல என்ன முஸ்லீம் மாடு?
அவர் கேட்பார், ஹோட்டலில் போய் கேட்டார்ல இது ஹலால் பண்ணதான்னு கேட்டு சாப்பிட்றாருல, அது மாதிரி கோமியம் குடிக்க கொடுத்தாங்கன்னா இது இந்து வீட்டில் வளர்ந்த பசுமாடான்னு கேட்பாரு. ஆமான்னு சொன்னாதான் குடிப்பாரு. முஸ்லீம் வீட்லேயும் பசுமாடு வளர்ப்பாங்கல்ல, வளர்க்குறாங்கல்ல, அவங்க வீட்டு பசுமாடு மூத்திரத்தை குடிக்க மாட்டாரு. ஏன்னா அது முஸ்லீம் வீட்டு பசுமாடு. இந்த மாடு வளர்க்குறது தானேங்க, முஸ்லீம் வீடு இந்து வீடுன்னு இருக்குது இல்லை, அது மாதிரி கண்ணோட்டம் உள்ள ஆளுக்கு தான் அது. மூத்திரம் குடிக்கிறது கூட இந்து முஸ்லீமா இந்த முஸ்லீமா பார்த்து தான் குடிக்கிறது இவங்க. பசு மூத்திரம் சொல்கிறேன், கோமூத்திரம்
கோமூத்திரம், கோமூத்ரா.
அது மாதிரி தான் அவர் கேட்குறாரு. கண்டிப்பாக பசுங்கிறதுனாலேயே இஸ்லாமியர் வீட்டில் பசு வளர்க்குறாங்கன்னா அது வேற பசு தானே. அப்போ இவங்களுக்கு அவங்க உணவெல்லாம் வேற போடுவாங்கல்ல, பிரியாணிலாம் போட்டு வளர்ப்பாங்கல்ல. ஹலால் பண்ண பிரியாணி போட்டு வளர்த்த பசுமாடாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இந்த சமூக வலைதளத்துல தான் ஒருத்தர் போட்டிருந்தாரு, அதுலயே வந்து நல்ல விஷயங்கள் இருக்குன்னா நீங்க ஏன் கறி சாப்பிடுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க வந்தேன் நானு.
ஆனால் பாஜகவில் இருக்கிற தமிழ்நாட்டு பிரமுகர்கள் பற்றி பேசினாலே நமக்கு ரொம்ப அதாவது தகுதியற்றவர்களாக இருக்கிறாங்க வாதிப்பதற்கு, பேசுவதற்கு. நான் தொலைக்காட்சி வாதங்களுக்கு நிறைய போகாமல் விட்டதுக்கு இதாங்க காரணம். எவ்வளவோ இவங்களோட சண்டை போட்டாங்க.
ரொம்ப அதாவது டீ கடையில மூலையில் நின்றுக்கிட்டு ஒருத்தர்கிட்ட பேசுவதற்கு கூட தகுதி, ஒரு நிமிஷம் கூட பதில் சொல்வதற்கு லாய்க்கற்றவர்கள். அறிவார்த்தம் இல்லை, ஒரு நேர்மை இல்லை, குறைந்தபட்ச தார்மீகம் இல்லை, எதுவுமே இல்லைங்க, எதுவுமே தெரியும் இல்லை. இன்னொன்று, இந்து சமுதாயம் குறித்து பேச அதுவே அவங்களுக்கு தெரியலங்க. இந்து மதத்தை பற்றியே தெரியலங்க. ராமசீனிவாசனுக்கு என்ன தெரிய போகுது இந்து மதம்? அதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒன்று அவதூறு சொல்லுவாங்க. அர்ஜுன் சம்பத்து இந்த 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 ஆளெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இந்து மதத்தில் அது அப்படி ஒன்று கிடையாது. அதை நம்ம அவங்களுக்கு சொல்லணும், இந்து மதம் என்பது இப்படிதான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுக்கணும் அவங்ககிட்ட. அவங்களுக்கு முஸ்லீம் மதத்தை பற்றி தெரில, பெரியாரத்தை பற்றி தெரில, மற்றவங்களை பற்றி தெரிலங்கிறத விட்டுருங்க. அவங்களுக்கு இந்து மதத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. அவதூறு. இங்க இருக்கிற சமூக மக்களை குறித்து இழிவான கண்ணோட்டம் கொண்டவர்கள். உழைக்கும் மக்களை பிரிப்பதும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மேல் தான் வெறுப்பே தவிர அவங்களுக்கு மதம்லாம் தெரிய தெரியாது. எந்த மத கருத்தும் அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா நீயே எவ்வளோ கேவலமாக நடத்தப்படுறாங்கன்னு அவங்களுக்கு சொரணை இருந்திருக்கும்ல. அந்த சொரணைக்கு அவங்க போக மாட்டாங்க. அதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் நானே கேட்கல, நீ கேட்கறது அப்படின்ற ஆள் தான். என்ன உங்களை அந்த மாதிரி திரட்டி அடிச்சு விட்டுருக்காங்க, உள்ள விடாமன்னு கேட்டு மாதிரி போவாங்க, நம்மளை விரட்டாத ஏரியாவா, இதெல்லாம் பெரிய விஷயமான்றீங்க. அந்த மாதிரி ஆள் அவங்க. அவங்கள குறித்து அவங்களோட பேச முடியல, அவங்கள பற்றி நம்ம பேசி ஒரு வீடியோ வர போடுறோம். கொடுமை.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி.